உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதர்சியமான ஆச்சரியமான செயல்களை படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் பெற்றவரும் என்றும் ராஜாவா வீட்டிற்கும் பேரரச வம்சத்தில் வந்த எங்கள் இதயத்தின் உதய நிலாவிற்கும் உதயசூரியனுக்கு உதிக்கும் சிம்மத்தை உதித்த சிங்கங்களை என்றும் கலங்கரை விளக்கமாய் மற்றவரையும் வாழ வைத்து தானும் வாழ்ந்து ராஜ கம்பீரமாய் வாழும் மிக பெரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவற்றில் இருக்கும் சிம்மாசனத்தில் அபிநயும் சிம்மத்தை உதித்த சிங்கங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 2.5 வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் பானுமைந்தன் சனீஸ்வரனால் தாக்கங்கள் இயக்கங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் சோர்வு ஏற்பட்டிருந்தாலும் பத்தில் உள்ள குருபகவானால் பதவி யோகத்தினால் தடை ஏற்பட்டு வாழ்க்கை அடுத்த நிலைக்கு செல்ல முடியாது சிக்கி தவித்தாலும் இனி வரும் காலங்கள், அதாவது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு குரு பகவான் வருவதுதான் 12 வருடத்துக்கு ஒரு முறை வரும் மிகவும் ராஜயோக அற்புதமான தன யோகம் ஆகும். பெரும் பணக்கார யோகமாகும். அது தனக்காரன் பெரும் பணக்காரன் குரு பகவான் சிம்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் வருவது இந்த காலகட்டங்களில் 30 தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை குரு பகவான் தர ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்கள் ரெடியா என்று சொல்வது போல குரு பகவான் உங்கள் வரும் 11/5/2025 தேதியிலிருந்து, அதாவது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தனயோகத்தை, பணயோகத்தை, செல்வாக்கு யோகத்தை வாழ்க்கையில் தர ஆயத்தமாகிவிட்டார். இனி வரும் காலங்களில் சிம்மராசினர் நான் யார் என்பதை உலகத்திற்கு நிரூபிக்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. ஏன் குரு பகவான் சிம்மராசிக்கு அதிகம் தர வேண்டும்? குரு பகவான் சிம்மராசி 2 காரகத்துவத்தை கொண்டுள்ளார். அதாவது யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியும், 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்துக்கு அதிபதி. அதாவது உங்களுக்கு பதவி யோகம், செல்வாக்கு யோகம், குலதெய்வத்தின் அருள், குழந்தைகளுடைய அருள் கடாட்சம், எதிர்பாராத மந்திரி பதவி யோகத்தை தருபவரும் குரு பகவான். பெரும் தனத்தை ஸ்திரச்சொத்தை வாரி குவிப்பவரும் குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவானே 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமணிக்கும் அதிசொந்தமாக ஆகிறார். இந்த மீனமணியின் காரத்து என்றால் வெளிநாட்டு பணம், வெளிநாட்டு கிரிப்டோ கரன்சி, வெளிநாட்டு எதிர்பாராத பங்கு வர்த்தகம் போன்ற வழிகளில் பணத்தை கொடுத்து உங்களை திக்கும் முக்காட வைக்கும் அளவுக்கு மிக பெரும் ராஜயோகத்தை இந்த குரு பகவான் வரும் காலங்களில், அதாவது 11/5/2025 இன்னும் 30 நாட்கள் இந்த உங்கள் வாழ்க்கை 30 தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை வாரி வழங்க அள்ளி கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் என்று சொல்லும் அளவுக்கு அப்பன் பழனியப்பனின் அனுக்கிரகத்தாலும் கந்தனின் அருள் கடாட்சத்தாலும் முருகப்பெருமானின் பேரருளாலும் உங்களுக்கு குரு பகவான் அதீத தனயோகத்தை அதிகம் தர ஆயத்தமாகிவிட்டார். இனிவரும் காலங்களில் தான் நீங்கள் உங்களுக்கு பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்து நீங்கள் யார் என்பதை இந்த சமூகத்தில் நீங்கள் கௌரவிக்கப்பட போறீங்க. இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் சொந்த வீடு இல்லாமல் இருக்கலாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மே 11ஆம் தேதி பிறகு சிம்ம ராசியினர் சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகமும் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகமும் ஏன் சொந்தமாக வீடு அப்பார்ட்மெண்ட்ஸ் போடக்கூடிய யோகமும் காத்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு எதிர்பாராத வழி ஸ்திர சொத்து அமைத்து அதன் மூலம் உபரி வருமானமும் பல வழி வருமானம் பெறக்கூடிய ராஜ்யம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. ஏனெனில் நீங்கள் உலகத்தை ஆட்டி படைக்கும் அதீத சக்தி படைத்தவர்கள். உங்கள் ஒளியின் நாயகன் சூரிய பகவானுக்கு சிம்மம் யோகாதிபதி, ராஜ யோகாதிபதி அல்லவா? அதனால் அந்த யோகக்கரன் குரு பகவானும் சூரிய பகவானுக்கு அதீத தனதேவத்துக்கு கொடுக்க 11 ராசிகளை காட்டிலும் சிம்ம ராசிக்குத்தான் இவர் அதிக தனயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் வரும் குரு பயிற்சியிலிருந்து சிம்மராசிக்காரர்கள் அதீத தனயோகத்தை, பெரும் செல்வாக்கு யோகத்தை இந்த சமூகத்தில், இந்த உலகத்தில் அனைவரும் அசரக்கூடிய, அனைவரும் வியந்து பார்க்கக்கூடிய, உலகமே வியந்து பார்க்கும் வியூகல ராஜயோகத்தை சிம்மராசினருக்கு குரு பகவான் கொடுப்பது நிதர்சனமான உண்மை. இதை எவராலும் யாரும் தடுக்க முடியாது. இந்த காலகட்டங்களில் முடிந்தால் சித்தர்கள் வழி 18 சித்தர்களையும் வழிபாடும் அதிகம் மேற்கொள்ளலாம். உங்கள் குரு பகவானின் அனுக்கிரகம் குருவருள் இருந்தால்தான் திருவருள் கிடைக்கும் என்று சொன்ன போல 18 சித்தர்களின் அருளாசியும் அதிகம் பெற்றுக்கொள்ளுங்க. தாய் தந்தரின் அருளாசியும் அதிகம் பெற்றுக்கொள்ளுங்க. மூதாதையர்களின் அருளாசியும் அதிகம் பெற்றுக்கொள்ளுங்க. முடிந்தால் எங்கள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று அங்குள்ள செந்தில் ஆண்டவரையும் வழிபட்டு அங்குள்ள குரு பகவானையும் வழிபட்டு வாங்க, நல்லதே நடக்கும். மேலும் திட்டை வஜிஷ்டேஸ்வரர் ஆலயம் சென்று தஞ்சாவூர் அறிவுள் திட்டை வஜிஸ்டேஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள தென்முக கடவுளான குரு பகவானையும் நீங்கள் வழிபட்டு வாருங்க. உங்கள் யோகம் விருத்தியாகும். இது மட்டுமில்லாமல் நீங்கள் இந்த காலகட்டங்களில் இந்த குரு பயிற்சிக்கு பிறகு சிம்மராசின தினமும் ஒரு இனிப்பு பதார்த்தத்தை மேற்கொள்ள வேண்டும். ஏன்னா குரு பகவானுக்கும் மிகவும் பிடித்தது இனிப்பல்லவா? இனிப்பை நீங்கள் தினமும் மேற்கொள்ள வேண்டும். கொண்டைக்கடலை மாலையும் முல்லைப்பூவும் உங்கள் கையால் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குரு பகவானுக்கு நீங்கள் சாற்றி வழிபட வேண்டும். குரு பகவான் மிகவும் சந்தோஷப்பட்டு உங்கள் வாழ்க்கையில் உங்கள் எண்ணங்களை, உங்கள் ஆவல்களை, உங்கள் வழி நடத்தல்களை, உங்கள் மூதாதையர்களை அதீத சொத்து சுகத்தை இந்த காலகட்டத்தில் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். சில சிம்மராசிக்காரர்களுக்கு மூதாதையர் சொத்து, பூர்வீக சொத்து கிடைக்காமல் தவித்து கொண்டிருக்கலாம். அவர் லாபம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சிம்ம ராசிக்கு 11ஆம் இடம் சொல்லு மிதனமலையில் வருவதுதான் விசேஷ தலையகம். ஏனெனில் இந்த லாபங்களில் இருந்து அவர் செயல்படும் பொழுது சிம்மராசினருக்கு லாபம் எந்த வழியில் வரும் எப்படி என்று தெரியாது. ஆனால் அதீத தனயோகம் எதிர்பாராத வழியில் யாரோ ஒருவருடைய சொத்து வந்து இவருக்கு அனாமத்தாக சேரப்போகின்றது. சிம்மராசி இந்த காலகட்டங்களில் எவருடைய சொத்து அனாமத்தாக சேரப்போகின்றது, எவருடைய உயிர் பணமோ இவருக்கு அனாமத்தாக சேரப்போடு, எவருடைய லாட்டரி பணம் புதையல் பணமும் இவருக்கு சேரக்கூடிய நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. இதை நீங்கள் வழிமேல் வெளி வைத்து காத்து கொண்டிருங்கள். கந்த கடவுளாகிய முருகப்பெருமானை நித்தமும் துதியுங்கள். முருகர் ஆலயம் சென்று பிரியமான சகோதர சகோதரிகளே, சிம்மராசினர் அடிக்கடி முருகர் ஆலயம் சென்று முருகர் ஆலயத்தில் முருகப்பெருமானை நீங்கள் மனதார துதித்து வழிபட்டு ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை அனைதினமும் நீங்கள் உச்சரிங்க. தினந்தோறும் ஓம் சரவணபவ மந்திரத்தை 108, 1008, ஏன் 10,008 முறை சொல்லலாம், எழுதலாம். முருகனின் திருவருள் தான் உங்களுக்கு யோகத்தையும் அதீத தனயோகத்தையும் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்களில் சிம்ம ராசி உள்ள திருமணமாகாத ஆண்கள் பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல திருமண யோகமும் குழந்தை பாக்கிய வைபோகமும் காத்து கொண்டிருக்கிறது. சில சிம்மராசினருக்கு இரட்டை மகவு ஆண் குழந்தை யோகமும் கிடைக்கும். ஆண் குழந்தை யோகம் இந்த காலகட்டங்களில் சிம்மராசினருக்கு கிடைக்க ஆயத்தமாகிவிட்டார் குரு பகவான். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சிலருக்கு நல்ல வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். சிலர் தொழில் விஷயமாக வெளிநாட்டை சென்றவர்கள் அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய யோகமும், அங்கேயே விசா வந்து ப்ரொமோஷன் கிடச்சி அங்கேயே அதற்கான அங்கீகாரம் கிடச்சி அவர்கள் மிக பெரும் பெரும் தனவந்தராய் வெளிநாட்டிலும் வீடு வாங்கக்கூடிய யோகத்தை சிம்மராசினருக்கு குரு பகவான் ஆயத்தமாகிவிட்டார். அவருடைய ஐந்தாவது பார்வை என்று சொல்லக்கூடிய யோக பார்வை சிம்மராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லிய முயற்சி ஸ்தானம் துளாராசியை பார்க்கின்றார். இந்த காலகட்டம் 11/5 சிம்மராசின தூங்க மாட்டார்கள், ஓடிக்கொண்டே இருப்பார். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும் என்று சொல்லும் போல இந்த காலகட்டம் இவர் ஓடிக்கொண்டே உழைத்து கொண்டே அன்பை வளர்த்து ஆதரவை வளர்த்து அகலமும் பற்றும் அரசனாய் வரப்போறாங்க. இது இவர்கள் செய்த புண்ணியம். மேலும் இந்த மூன்றாட்டத்தை பார்க்கும் பொழுது இவர்கள் முயற்சிகள் அதிகம் பலிதமாகும். அதாவது ஒரு காரியத்தில் இவர்கள் ஒரு முயற்சியில் 1 லட்சம் ரூபாய் இவர் சம்பாதிக்க ஆயத்தமாகிய முயற்சி தான் அங்கே வந்து இவருக்கு 12 லட்சம் ரூபாய் கிடைக்கும். இது ஒரு விதசமான உண்மை. மேலும் இவருடைய ஏழாவது பார்வை இந்த இடம் என்று சொல்லக்கூடிய இவருடைய யோகமனையை பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்கள் இவருக்கு குலதெய்வத்தின் அருள் கடாட்சம் அதிகம் கிடைக்கும். நினைவாக வைத்துக் கொள்ளுங்கள் பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த குருபெயர்ச்சி பிறகு சிம்மராசினர் வருடத்திற்கு 12 முறை குலதெய்வ வழிபாடு பண்ண வேண்டும். மாதம் ஒரு முறை இந்த குரு பகவான் லாபத்தில் இருக்கும்போது குலதெய்வத்தின் வழிபாடு பண்ணும்போது குலதெய்வம் உங்களுக்கு லாட்டரி யோகம், புதையல் யோகம், எதிர்பாராத பணக்கார யோகம், ஏன் செல்வாக்கு யோகம், அடுத்தவர் உயிர் சத்து யோகம், அனாமத்தாக இவர் ரோட்டில் செல்லும்போது சூட்கேஸ் போன்ற வழிகளெல்லாம் பணம் கிடைக்கும். பிரியமான சகோதரர்களே, இதை நான் நீங்கள் கேலியாக கிண்டலாக நினைத்து கொண்டாலும் பரவாயில்லை, நீ எழுந்து பாருங்கள். இந்த 2025 பிறப்பதே சிம்மத்திற்கு சிகரத்தை ஏறுவதற்கான வெற்றியின் ஆண்டாக அமையப்படுகின்றது. அப்படி ஒன்பதாவது பார்வை ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்திற்கு கும்பமனையில் குதூகூல ராகுவை பார்க்கும்போது ராகுவை குரு பார்க்கும்போது அந்த ராகு பெருமணத்தையும் கொடுத்து இந்த காலை குரு மிகப்பெரிய தனக்கார யோகத்தை கொடுத்து அதீத தனயோகத்தையும் அமானுஷ்யமாக ஆற்றலையும் பெற்று மிக பெரும் சக்தி யோகத்தையும் மகா பக்தி யோகத்தையும் கொடுத்து இந்த காலகட்டிய மனைவழி சொத்து மூலமாக நல்ல கூட்டாளி கிடைத்து நல்ல நண்பர்கள் கிடைத்து அவருமா தனயோகமும் பணயோகம் கிடைத்து சிம்மராசின இந்த 2025 30 நாட்களிலிருந்து 30 தலைமுறைக்கு தேவையான சொத்து சுகத்தை சேர்த்து மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் செடியில் பூக்கும் ரோஜாவாய் இந்த சிம்மராசினை வரப்போவது உண்மை, உண்மை, உண்மை.